அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்னைக்கு பயணம், அந்த பயணத்துக்கு நடுவுல இந்த பானிபூரியை பார்த்த உடனே வண்டி நின்றுச்சு. அப்போ எப்பயுமே பானிபூரியை வந்து கெமிக்கல்ஸ் இல்லாம அல்லது வந்து ரொம்ப பெரிய சாஸ் ஐட்டம்ஸ்லாம் இல்லாம இந்த பட்டாணி குழம்பு மட்டும் போட்டு சாப்பிட்றது ரொம்ப இஷ்டம். அப்படி ஒரு கடை திடீர்னு கிடைச்சது. நம்ம சகோதரி இருக்கிறாங்க, இறங்கி பார்த்தா யாருன்னு தெரியல. ஆனா பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். அந்த அன்புக்கெல்லாம் அல்லாவுக்கு எப்படி நன்றி செலுத்துறதுன்னு தெரியல. இப்படியான அவ்வளவு சொந்தங்களை இணைச்சு தந்திருக்கான். கேட்கும்போது அவங்க நம்ம கிட்ட ஏற்கனவே உதவி கேட்டு விண்ணப்பம் செஞ்சிருக்கிறதாகவும் அதுக்கு வந்து நம்ம கிட்ட இருந்து பதில் வரல அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட சொன்னாங்க. என்ன விஷயம்னு கேட்கும்போது அஞ்சு வருஷமா கணவர் விட்டுட்டு போயிட்டாரு, பிள்ளைகள் படிச்சு கொண்டிருக்காங்க, ரெண்டு பிள்ளைகளையும் டிப்ளமோ ஒரு பையன் படிச்சுட்டு இருக்காங்க, ஒரு பிள்ளை பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உடல்நல கோளாறு, கர்ப்பப்பை கட்டில இருந்து பலவேறு கடினங்கள். அதோட இந்த கடையை சமீபத்துல எடுத்திருக்காங்க. ஒரு மூன்றையில இருந்து நாலு லட்சம் ரூபா பெருமானம் உள்ள அந்த பொருட்களோட இந்த கடையை அவங்க கையில கொடுத்துட்டு இந்த வாரம் தான் இந்த கடையை எடுத்து நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. யாராவது உதவி செஞ்சு எனக்கு இந்த கடன்ல இருந்து என்னை மீட்டு கொண்டு வந்துட்டா நான் கொஞ்சம் இந்த வியாபாரத்தை பிசினஸை கொஞ்சம் நான் ரிலாக்ஸா செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்த பரிதவிப்போட பதிவு செய்யறாங்க. அது போக அவங்க பிள்ளையோட படிப்பு அப்படிங்கிற விஷயம் ஒரு செமஸ்டருக்கு பஸ் ஃபேரோட சேர்த்து குறைஞ்சது ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகுது அவங்களுக்கு. இப்போ ஒரு செமஸ்டருக்கான இந்த செலவு, இந்த ஒரு ஆண்டு படிப்பை முடிச்சுட்டு அடுத்த ஆண்டு படிப்புல நிற்கக்கூடிய அந்த பிள்ளைகள், இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். கடன் உதவி செய்ய முடிஞ்சு அவங்களுக்கு அதை உதவித்தொகையா கொடுத்தாலும் சரி, அல்லது இந்த பிள்ளைகளோட படிப்புக்கு பொறுப்பெடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நம்ம ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறோம். மற்ற பொறுப்புகளை நீங்களும் சேர்ந்து செய்யும் போது நிச்சயமா கண்ணீரோடு நிக்கிற, தனியா நிக்கிற, ஆதரவற்று நிக்கிற கணவன்களெல்லாம் நம்பி என்னதான் பண்றது அப்படின்னு எவ்வளவோ பரிதவிப்போட என்ன நடந்தாலும் நான் ஹலாலா நிக்கணும்னு போராடுறாள் ஒரு பெண். அப்படியான ஒரு கூட்டத்துல நிக்கிற இந்த பெண்ணுக்கு நிச்சயமா நம்ம உதவி செய்யணும். யாராவது ஒரு மனிதருக்கு உதவி செய்தால் அது ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் உதவி செய்ததாக சமம் அப்படின்னு இந்த தொங்கிக் கொண்டிருக்கிற இந்த பானிபூரி பைகள் எல்லாம் ஏதேதோ கதைகளை சொல்லுது. தொங்கிக் கொண்டு அந்தரத்தில் தொங்க, இப்ப இந்த பை வந்து அந்தரத்துல தானே தொங்க விடப்பட்டிருக்கு. சோ இந்த இந்த பையெல்லாம் அந்தரத்துல தான் தொங்க விடப்பட்டிருக்கு. இந்த பையெல்லாம் வந்து இப்படி அந்தரத்துல தொங்கி எப்படி ஊசலாடி கொண்டிருக்கோ அப்படி ஒரு கணவனை நம்பி ஏமாற்றப்பட்டு கடைசியில இப்படி அந்தரத்தில் தொங்க விடப்படக்கூடிய நிலைமையில ஊசலாட்டம் அப்படிங்கிற இடத்துல பெண்கள், பல பெண்களோட நிலைமை இன்னைக்கு இருக்கு. இதுக்கெல்லாம் அந்த சமூகம் எல்லா விதத்திலையும் பதில் சொல்லி ஆகணும். இங்க சொல்ல முடியாட்டையும் மறுமையில நிச்சயமா சொல்லி ஆகணும். இறைவன் நியாய தீர்ப்பாளர், பதில் நிச்சயமா சொல்லுவான், சொல்ல வைப்பான். அதனால அதை நம்பிக்கொண்டு நாங்க நிக்கிறோம். அப்ப அந்த நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த சகோதரிக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக நினைங்க. அதுக்கான கூலி நமக்கு மஹ்ஷர்ல மிகப்பெரியது.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதனால நம்ம ஒரு பதினஞ்சு இருபது பேர் சேர்ந்து உதவி செஞ்சா அவங்களுடைய கடனை அடைச்சிட முடியும், அந்த பிள்ளையை படிக்க வச்சிட முடியுங்கிறது என்னோட நம்பிக்கையாக இருக்கு. அந்த நம்பிக்கையோட தான் இந்த காணொலியும் நான் பதிவு செய்யறேன். இறைவன் யாரையெல்லாம் கருவியாக தேர்ந்தெடுக்கிறானோ அவங்க மூலமாக இவங்களுக்கு உதவி செய்யட்டும்ங்கிறது என்னுடைய துவா. கண்டிப்பா நம்மளும் நம்மளால முடிஞ்ச உதவியை முதல் ஸ்டெப்பா அவங்களுக்கு செய்ய போறோம். ஆஹ் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் இருக்கிறான். அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். அதனால இன்னைக்கு சந்திப்போம்னு நினைக்கவே இல்லை.
கை காலெல்லாம் உங்களை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என்னாலேயே தன்னை அவ்வளோ என் கை காலெல்லாம் பாருங்க. இன்ஷா அல்லாஹ்.
அவங்களுக்கு கை கால்லாம் நடுங்குது, கண்ணுல முழுசா கண்ணீர் தண்ணி. நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை நினைச்சு அவங்க சந்தோஷப்பட்டதா இப்ப சொல்றாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
அப்ப எங்க இருந்து அல்லாஹ் வந்து நம்மளோட உறவுகளை நீட்டிச்சு கொண்டு போறான், இணைச்சு கொண்டு வர்றாங்கிறது மேஜிக் அண்ட் மிராக்கிள் தான்.
அவங்கள
ஆஹ் அல்லாவுக்காக நேசிக்கிறோம், நிச்சயம் இந்த உதவியை உங்களுக்காக செய்யறதுக்காக நாங்களும் போராடுறோம். அல்லாஹ் வந்து நிச்சயம் உதவுவான். ஹலாலா நிப்போம், அவ்வளவுதான் இந்த உலகத்துல. அல்ஹம்துலில்லாஹ்.
ஹலாலே இல்லைன்னு சொல்லிட்டு புருஷன் இருந்த அவரை அல்லாவுக்கு ஹலாலா இல்லைன்னா என்ன நாளைக்கு நான் கேட்பான், நான் நீ திருத்தினியான்னு கேட்பான். நான் திருத்தினேன். எத்தனை பதினஞ்சு வருஷமா திருந்தி நான் போராடுறதுக்கு நான் அவர்கிட்ட அவ்வளோ முயற்சி பண்ணேன், திருந்தலை. நாளைக்கு திருந்தலைன்னு சொல்ல பட்சல எண்ணத்துக்கு அவரே விட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து சேரணும்னு நினைச்சா கூட நான் இனிமே ஏற்றுக்கொள்ள மனநிலையில இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன்.
அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தோட கோர் என்னன்னா, ஹராமை எதிர்த்து நான் போராடினேன், அல்லாஹ் நாளைக்கு என்ன கேள்வி கேட்பான்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த தான் சொல்றாங்க. எது போ போனாலும் போகட்டும், யார் விட்டு போனாலும் போகட்டும், அல்லாவை விட்டு கொடுக்காம இருப்போங்கிறதான் இந்த மாதிரியான சகோதரிகளோட பெரிய நம்பிக்கையா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் சந்திச்சதுல.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துஆ.